ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு போட்டி அந்த மாதிரி நிலமையில தான் வந்து லக்னோ அணி வந்து இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் ஆறுதல் வெற்றி பெற்றாலே வந்து போதும். அதேமாதிரி ஹைதராபாத் கிட்ட பயங்கரமான பேட்டிங் லைனப் வந்து இருக்குது. பட் வந்து எல்லா போட்டியிலையுமே அவங்க வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. அதுதான் வந்து பிரச்சனை. ஸோ ஹைதராபாத்துக்கு இனிமேல் இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஆல்ரெடி எலிமினேட் ஆகிட்டாங்க. பட் இருந்தாலும் வந்து அந்த ஓரளவு 6வது இடம், 7வது இடம், 8வது இடம் இந்த மாதிரி பிடிக்கணும் அப்படின்னு வந்து ட்ரை பண்ணுவாங்க. இப்போதைக்கு 11 கேமில் ஆடி 7 பாயிண்ட்ஸ் மட்டும் வாங்கியிருக்காங்க. அடுத்து இப்போ ஆடிட்டு இருக்க போட்டியோடு சேர்த்து 3 போட்டி இருக்குது. 3லேயும் ஜெயிச்சாங்க அப்படின்னா 13 புள்ளிகள் வாங்கலாம். 13 புள்ளிகள் வாங்கிட்டாங்கன்னா ஆல்மோஸ்ட் கொஞ்சம் மேலே போவதற்கான வாய்ப்பு வந்துருக்கு. அதுக்காக வந்து ஹைதராபாத் வந்து போராடுவாங்க. இன்னொரு புறம் லக்னோவுக்கு இது வந்து முக்கியமான ஒரு போட்டி. அந்த முக்கியமான ஒரு போட்டியில் மிச்சல் MARSH அடித்த ஒரு சிக்ஸு, பயங்கரமான ஒரு சிக்ஸு, கார் கண்ணாடி வந்து உடஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லான ஒரு சிக்ஸை வந்து அடிச்சிருக்காரு. லக்னோ அணியை பொறுத்த வரைக்கும் 11 கேமில் ஆடி 10 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. லக்னோவோட பெரிய மைனஸாக என்ன இருக்குன்னா ரன் ரேட் மைனஸில் இருக்குது. -0.4ல் வந்து இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து இந்த போட்டியோடு சேர்த்து இன்னும் 3 கேம் இருக்குது. 3 கேமில் 3லையுமே இவங்க வந்து ஜெயிச்சாலுமே கூட அதிகபட்சம் 16 பாயிண்ட்ஸ் தான் வந்து வாங்க முடியும். அப்போ மும்பை 16 பாயிண்ட் வாங்கலாம், இல்லை டெல்லி 16 பாயிண்ட் வரலாம். டெல்லி ஒரு வேளை 15 அந்த மாதிரி வரலாம். மும்பை 16 வாங்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மும்பைக்கு இன்னும் 2 கேம் இருக்குது. ரெண்டுலையுமே ஜெயிச்சிட்டாங்கன்னா 18 குவாலிஃபை ஆயிடுவாங்க. ஒருவேளை 1ல் ஜெயிச்சாங்கன்னா 16 பாயிண்ட் வந்து வாங்குவாங்க. அப்போ வந்து ரன் ரேட் பிரச்சனை கண்டிப்பாக லக்னோவுக்கு வந்து வரும். மும்பையில் வந்து +1.1ல் வந்து இருக்காங்க. இருக்கிறதுலே ரன் ரேட் வந்து இப்போ யார் அதிகம் அப்படின்னா மும்பை தான் வந்து அதிகம். அப்போ லக்னோ வந்து அடுத்து நடக்க போகிற 3 கேம்லையுமே அவங்க ஜெயிச்சே ஆகணும். இன்னொரு புறம் ரன் ரேட்டையும் வந்து உயர்த்தி ஆகணும். அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் ஹைதராபாத் அணிக்கு எதிரான ஒரு போட்டியில் வந்து ஹைதராபாத் வந்து டாஸ் ஜெயிச்சு ஃபஸ்ட்டு பவுலிங் போகிறோன்னு சொல்லியிருப்பாங்க. லக்னோ அணி 10 ஓவர்லேயே வந்து 110 ரன்கள் கிட்ட வந்து அடிச்சிட்டாங்க. நல்ல ஒரு ஸ்டார்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. மிச்சல் MARSH மற்றும் எய்டன் மார்க்ராம் 2 பிளேயருமே வந்து ஃபாரின் பிளேயர்ஸ் தான். இப்போ நடுவில் வந்து சின்ன ஒரு பாஸ் ஐபிஎல்லில் வந்து கொடுத்தாலுமே கூட இவங்க வந்து அணிக்கு வந்து திரும்பிட்டாங்க. ஸோ அது வந்து லக்னோவுக்கு பெரிய ஒரு ப்ளஸ்ஸு. 2 பேருமே நல்லா ஆடி இருக்காங்க. மிச்சல் MARSH வந்து அதிரடியாக ஆடி 65 ரன்கள் வந்து சேர்த்திருப்பார் 39 பந்தில். அந்த ஃபஸ்ட்டு விக்கெட் பார்ட்னர்ஷிப்புக்கு 115 ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. மார்க்ராமும் நல்லா சப்போர்ட் பண்ணி வந்து ஆடினார். இப்போ இதில் வந்து மிச்சல் MARSH தான் வந்து வேறு லெவல். 39 பந்தில் 65, 6 4 4 6ன்னு வந்து நல்லா ஆடி இருப்பார். ஒரு பெஸ்ட்டான பவர் பிளே ஸ்கோராக இது வந்து இருக்குது. ஏன்னா லக்னோவை பொறுத்த வரைக்கும் அவங்க பவர் பிளேயில் ரொம்ப அதிகமான ரன்கள் சேர்த்தது கிடையாது. அவங்களுடைய என்டையர் டோர்னமெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க அடித்த அதிகபட்ச ஸ்கோர்னு பார்க்குறப்ப 2024ல் 70 அடித்தாங்க. அதுதான் இப்போ வரைக்கும் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது. ரெண்டாவது பிளேஸ்னு பார்க்குறப்ப இந்த வருஷத்துலேயே இதுக்கு முன்னாடி மும்பைக்கு அகேன்ஸ்டாக 69 அடித்தாங்க. எந்த விக்கெட் இழப்பு இல்லாமல் 69 அடித்தாங்க பவர் பிளேயில். இப்போ ஹைதராபாத்துக்கு அகேன்ஸ்டாகவும் 69 அடிச்சிருக்காங்க பவர் பிளேயில். ஸோ இதுதான் அவங்களுடைய பெஸ்ட்டாக வந்துருக்கு. இப்போ இதற்கு முக்கியமான காரணம் வந்து நமக்கு மிச்சல் MARSH தான். அதிலே அவர் வந்து 4 சிக்ஸ் அடிச்சிருப்பார். 4மே நல்ல பவர்ஃபுல்லான ஒரு சிக்ஸு. ஜென்ரலாகவே ஆஸ்திரேலிய வீரர்கள் வந்து அவங்க நல்ல ஹிட்டர்ஸாக இருப்பாங்க, பயங்கரமாக வந்து அடிப்பாங்க. ஏன்னா ஆஸ்திரேலியாவில் கிரவுண்டெல்லாம் பெருசாக இருக்கும். ஃபாஸ்ட் பவுலிங்லாம் நல்லா ஆடி ஆடி அவங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவர் அடித்த 4 சிக்ஸில் ஒரு சிக்ஸ் போயிட்டு வந்து அங்கே இருந்த கார் மேலே, டாட்டா கார் மேலே பட்டு கிளாஸ் வந்து தெரிச்சிருக்கும். அந்தளவுக்கு வந்து பவர்ஃபுல்லான ஒரு சிக்ஸை மிச்சல் MARSH வந்து அடிச்சிருக்காரு. நன்றி.